தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ஒரு குவைத்தில் வந்த முக்கிய செய்தி இப்பொழுது பார்க்கலாம். முதல் முறையாக என்பிஎஸ் தமிழ் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். குவைத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவங்க ரொம்ப நாளாக ஒரு செய்தியை வந்து எதிர்பார்த்துனே இருப்போம். நம்மளால் எப்போயாச்சும் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியுமா? நல்ல சம்பளம் வாங்குறவங்க மட்டும் ஓப்பன் பண்ணுறாங்களே, நம்மளால் வீட்டு வேலை செய்கிறோம், நம்ம ஒரு டிரைவராக இருக்கோம், நம்மளால் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாதா அப்படின்ற கவலை நிறையா பேர் இருந்தது. அந்த கவலை போக்கும் விதமாக இன்று வந்து ஒரு நல்ல செய்தி ஒன்று வெளியாகி இருக்குது. அது என்ன செய்தின்னு இப்பொழுது பார்க்கலாம். குவைத்தில் இனி முதல் வீட்டு தொழிலாளர்கள் முதல் அனைத்து தரப்பினரும் வங்கி கணக்கு தொடங்கலாம். குவைத்தில் வீட்டு வேலை தொழிலாளர்கள் உட்பட குறைந்த வருமானம் சம்பளம் பெறுகின்ற யாராக இருந்தாலும், வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் நாட்டில் உள்ள எந்த வங்கியிலும் இப்போது கணக்கு தொடங்கலாம். இது தொடர்பாக குவைத் மத்திய வங்கி நாட்டில் உள்ள அனைத்து வங்கி நிறுவனங்களுக்கும் புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளதாக பிரபல தினசரி நாளிதழ் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது நாள் வரையில் குவைத்தில் வங்கி கணக்கை திறக்க குறைந்தபட்ச சம்பளம் தேவை என்ற விதிமுறை நடைமுறையில் இருந்தது. இந்நிலையில் குவைத் மத்திய வங்கி அனைத்து வங்கி நிறுவனங்களையும் இந்த உத்தரவை திரும்ப பெறுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் அந்த செய்தியில் அனைத்து பிரிவினர்களும் பணம் பரிமாற்றம் மற்றும் நிதி சம்பந்தப்பட்ட மற்ற வங்கி சேவைகளை கிடைக்கப் போ செய்வதே இந்த முயற்சியின் நோக்கமாகும் என்றும் தெரிவித்துள்ளன. இத்தகைய கட்டுப்பாடுகள் பெரும் பகுதியை நாட்டில் வசிக்கின்ற சாதாரண மக்களுக்கு வங்கி கணக்குகளை திறப்பதற்கும் நிதி பரிவர்த்தனை நிர்வகிப்பதிலும் தடைகளை உருவாக்குகிறது. சமீபத்தில் புள்ளிவிவரங்களின்படி நாட்டில் மொத்த பணியாளர்களின் வீட்டு பணியாளர்கள் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதமாக உள்ளனர். சமூகத்தின் அனைத்து பிரிவினரும் வங்கி கணக்கு தொடங்க வேண்டும் என்று செயல்முறையை நெறிப்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் குறித்து மத்திய வங்கியில் குவைத்தில் இயங்கி வருகின்ற வங்கி நிறுவனங்களுக்கு அனுப்பியுள்ள இந்த புதிய உத்தரவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த செய்தியோட கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் ரொம்ப நாளாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்களா? நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்றையும் தெரியப்படுத்துங்க. மேலும் பல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்பிஎஸ் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.